ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை செய்யறதுக்கு கடலப்பருப்பு ஒரு கப்பு, வேர்க்கடலை ஒரு கப்பு தனித்தனியாக ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும்னு எடுத்து எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுட்டு வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போ சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பையும் அது கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் சேர்த்ததை அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா சத்து மிகுந்தது. பூண்டு நசுக்கினதும் சேர்த்துக்கலாம், இஞ்சியும் சேர்த்துக்கலாம். தோல் சீவி நசுக்கி வச்சது. கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துட்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சதையும் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து நாம் இப்போ வடையாக தட்டிக்க போகிறோம். வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடையை தட்டி எண்ணெயில் போட்டுக்க வேண்டியது தான். நல்லா மிதமான தீயை வச்சு வேக வச்சு திருப்பி விட்டுக்கணும். இந்த வடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும், மொறு மொறுப்பாக. திருப்பி விட்டு நல்லா வெந்து வந்ததும் எடுத்து நாம் ஒரு பிளேட்டுக்கு பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பராக வடை ரெடி ஆகிடுது பாருங்கள்.